பனிரெண்டு ராசியினருக்கும் எந்த வயதில் திருமணம் நடைபெறும் என்று தெரியுமா? மேஷ ராசியினருக்கு இருபதில் இருந்து முப்பது வயதுக்குள் திருமணம் நடைபெறும். ரிஷப ராசியினருக்கு தாமதமாகவே திருமணம் நடக்கும். மிதுன ராசியினருக்கு முப்பது வயதுக்குள் திருமணம் நடக்கும். கடக ராசியினருக்கு பெரும்பாலும் இருபது வயதுக்குள் திருமணம் நடைபெறும். சிம்ம ராசியினருக்கு இருபது வயதில் இருந்து முப்பது வயதுக்குள் திருமணம் நடக்கும். கன்னி ராசியினருக்கு இருபது வயதுக்கு மேல் திருமணம் நடக்கும். துலா ராசியினருக்கு இருபது வயதில் இருந்து திருமண யோகம் தொடங்கும். விருச்சக ராசியினருக்கு இருபத்தைந்து வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். தனுசு ராசியினருக்கு இருபது முதல் முப்பது வயது வரை திருமண யோகம் உண்டு. மகர ராசியினருக்கு இருபது வயதுக்குள் திருமண யோகம் தொடங்கிவிடும். கும்ப ராசியினருக்கு எந்த வயதிலும் நல்ல துணை அமையும். மீன ராசியினருக்கு இருபத்தைந்து வயதுக்கு மேல் திருமணம் நடக்கும்.